ஆறுமை ஆட்டா ஆட்டா டை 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 நூறுடா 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 நூறுடா. Super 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 super. ஐயா ஐயா ஏய் எச்சரிக்கை எச்சரிக்கை. நோய்க்கு எடுங்கடா, நோய்க்கு எடுங்கடா. ஆறுமை ஆறுமை. தம்பி வாழ பிடிக்காத, வாழ பிடிக்க கூடாது. மாடு வெற்றி விடுறது சூப்பரா இருக்குங்க. சிரமமாக கட்டிட்டு ஒரு சைக்கிள். சூப்பர் சூப்பர். ஆறுமா டை டை டை. நூறுடா நூறுடா நூறுடா. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விடுறது.
ஒரு சைக்கிள். அது என்னமா என்ன மாட்டுக்குமே
ஏய், நீ மனுஷனா? நூறு ஆறுடா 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 நூறுடா நூறுடா. Super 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 super. ஆறுமா. ஆஹா குணாவா நோய்க்கு எடுக்குதா, நோய்க்கு எடுக்குது. மேலூர் குணாமயா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேலூர் குணாமயா எஸ் குணாமலை கட்டப்பா. மாடு வெட்டி விடுது. திருச்சி லால்குடி முத்துராஜபுரம் சஞ்சுமாயா. மாட்டின் பேர் உண்மை. ராசா வழங்க ஒரு சைக்கிள். ஆளுடா ஆளுடா. Super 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 super. மாடு வெட்டி விடுறது.
யாருக்கு போனீங்களா?
டாடா ஏஸ் கொஞ்சம். சூப்பர்யா. ஆளுடா தம்பி, ஒரே ஆள் விட்டாத. ஏய் ஆ ஆ ஆட்டா ஓசியிலே ஓட்ட மாட்டுக்கு அப்பா. மாடு வெட்டி விடுறது. விசுவாசி. ஆறுமா டை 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 டை. நோக்குடா நோக்குடா. தம்பி தம்பி ஏய் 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 தம்பி ஏய், நான் எப்படி மாட்டை பாக்குறது? தம்பி எப்படி மாட்டை பாக்குறது சொல்லுங்க. ஆரம்பமாக ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. நோய்க்கு எடுக்குதா, நோய்க்கு எடுக்குது. அட மஞ்சள் போடா லூசு போயிடா. தம்பி ஒரே ஆள் பிடி. தம்பி ஏய் மஞ்சள் போடாப்பா.
மஞ்சு மஞ்சு போடக்கூடாது, மஞ்சு போடக்கூடாது.
மஞ்சள் போடுறேன்.
வாழை பிடிக்கக்கூடாது, மஞ்சு போடக்கூடாது. அப்புறம் மாட்டு விளையாட்டு பாருங்க, விளையாட்டு பாருங்க. தம்பி மஞ்சள் போடாதீங்க.
ஒரே ஆள் பிடிப்பா தம்பி, ஒரே ஆள் பிடி. சரியான ஆம்பளை ஒரு ஆள் பிடியா. மதுரை மாவட்டம் ஜெர்மன் ஜல்லிக்கட்டு என்ற குழுத்தை சஞ்சய் பவி விசுவாசி கட்டகுளம் சுபாஷ் மாடியா. கட்டகுளம் சுபாஷ் மாடு. நோய்க்கு எடுக்குதா, நோய்க்கு.
Super super super. அருமையான விளையாட்டு.
கவனமே நொறுக்குயா, கவனமே நொறுக்கிறது.
அருமை அருமை அருமை.
தம்பி பிடிக்க ஆள் இல்லையா? பிடிக்க ஆள் இல்லையா?
ரைட்.
பிடிக்கிறியா இல்லையா? மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு மாடு.
சூப்பர் சூப்பர். ஆளுடா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா. ஆறுமை அருமை ஆறுமடா ஆறுமை. மாடு வெற்றி பெற்றது. போகணும்.
ஆளுடா ஆளுடா ஆளுமை
மாடு ரெண்டு வருது, மாடு ரெண்டு வருது, மாடு பின்னாடி ரெண்டு வருது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா.
மாடு ரெண்டு வருது,
ரோகிணியா ரோகிணியா ரோகிணியா.
மாடு ரெண்டு வருது. விழாக்குழு கவனிக்கப்பா.
ஸ்ரீரங்கம் மேலூர் எஸ் குமார்.
மாடு ரெண்டு வருது, மாடு ரெண்டு வருது, மாடு வருது, மாடு ரெண்டு வருது, மாடு வருது.
தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு கதாநாயகன் முதல்ல. தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு கதாநாயகன். ஒரு ரூபாய் அரிசி, ஒரு ஒரு மோர், ஒரு
ஒரு
சரியான ஓடப்படி, ஒரே ஓடப்படி, சரியான ஆம்பளை. டிரான்ஸ்ஃபார்மர் பேர் வச்சது வேண்டாம், தொட்டா அடிச்சு பறக்க விடாது.
ஏய் வாழ முடிக்கடா.
குச்சால் குச்சால் குச்சால்.
நாமக்கல் சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டுல இருக்கோம். உள்ள வந்துட்டு பேட்டி எடுக்கலாம்னு பார்த்தா அப்பா அவ்வளவு கிரவுட் இருக்காங்க. ஐயோ தம்பிங்க வேற.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்ஸ், நீங்களே ஒரு ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்காம இருப்பாங்களா?
ஐயோ ஐயோ எல்லாருமே தம்பிங்க தம்பிங்க அக்கா அக்கான்னு பாசமா பேசிட்டு இருந்தாங்க. அங்க வீடியோவே எடுக்கவே முடியல. சோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு நீங்க சாலப்பாளையம் வந்தது. பட் இருந்தாலும் இந்த ஜல்லிக்கட்டை பத்தி ஒரு வார்த்தை யார்ட்டாச்சும் ஒருத்தர் நான் கேட்போம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன்.
பார்த்தீங்கன்னா ராஜானா 2-3 டைம் வந்து பார்த்தீங்கன்னா போராடினாரு. அது இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதியாகி இப்போ தான் வந்து கிடச்சிருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பா 2ன்னு சொல்லிட்டு மாடு அவர் வச்சிருந்தாரு. அந்த மாடு மிஸ் ஆகிறனால அவரு கொஞ்சம் மன உடைச்சல் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும் ஜல்லிக்கட்டு நடக்குது, நம்ம ஊரில் வந்து ஒரு ஜல்லிக்கட்டு பண்ணுமே, ஒரு ஜல்லிக்கட்டு இது பண்ணுமே, ஒரு ஃபேமஸ் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் ஜல்லிக்கட்டு நடத்திட்டு இருக்காரு. அதான் இப்போ கட்டப்பா வந்து பார்த்தீங்கன்னா நினைவாக பஸ்ட் நினைவாக அவர் பண்ணிட்டு இருக்காப்புல. இப்போ பஸ்ட்டு நினைவாக இருந்தாலும் அப்படி மாடு வந்து பாயிறது பதிலாக அப்படி இருக்கு.
ஆனாலும்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடும் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த மாடு விளையாண்டுச்சு.
இப்போ இங்கே மட்டும் இல்லை, வெளியூர்லேருந்து வெளி டிஸ்ட்ரிக்ட் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாடு வந்துட்டு இருக்கு. எல்லாமே பண்ணிட்டு இருக்கு. எல்லாமே ப்ரைஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாடு ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இதாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஆறுதல் ப்ரைஸ் போட்டு கொடுத்தா அவங்களும் கொஞ்சம் சிறப்பாக போவாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையோட போவாங்க. அடுத்த டைம் கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை ஆறுதல் ப்ரைஸ். இனிமேல் காலகாலமாக ஒரு நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சாலப்பாளையத்தில் இன்னும் பண்ணிட்டு தான் இருப்பார். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அல்லாமல் ஒரு மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட் போனாலும் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிச்சுட்டு வராமல் இருக்காது, கண்டிப்பாக அடிச்சுட்டு வரும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதாகனால தான் இந்த மாடை நினச்சி நம்மளும் நம்ம இந்த ஊரில் நடத்தி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு. சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த டைமில் 4-5 டேட் ஃபிக்ஸ் பண்ணார். 4-5 டேட் மிஸ் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது அவருக்கு கிடைச்சிருக்கு. அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணன் நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எங்கள் பசங்கன்னா எங்களை விட்டு தர மாட்டார். என்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏற்றி வச்சு அவருக்கு இல்லைனாலும் எங்களுக்கு கொடுத்துட்டு தான் அவர், நாங்கள் சந்தோஷமா இருந்தால் அவர் சந்தோஷமா இருப்பார். எங்கள் அண்ணன் வந்து நாங்கள் என்றைக்குமே மிஸ் பண்ண மாட்டோம். எல்லா வீரருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை துண்டு போட்டு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை கொடுத்து எல்லாமே இது பண்ணார். இப்போ இந்த புதுமுறையை இப்போ தான் நாங்கள் பார்க்குறோம். இந்த இடத்துல தான் நாமக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா சாலப்பாளையத்தில் ராஜாந்திர எல்லா வீரருக்கும் வந்து பண்ணி நாங்கள் பார்த்துருக்கோம்.
மாடுபிடி வீரர்கள் உடனடியாக ஆரம்பத்திற்கு வர வேண்டும். கால நேரத்தை காலதாமதத்தை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
முதல் ஆட்டத்தில் சிவகங்கை மாவட்ட மண்ணில் வைந்தர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டியார் வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். மாமன்னர் மருது பாண்டியர் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். முதல் பகுதி ஆட்டத்தில் சிவகங்கை மாவட்ட மண்ணில் மைந்தர்கள் சிறப்பு இருக்கிறார்கள். இப்போது களத்தில் இறங்கியிருக்கும் சிவகங்கை மாவட்டத்தின் வீரர்களுக்கு நமது அருமை தம்பி சாலப்பாளையம் ராஜாந்தர் அவர்கள் கூட்டம் அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. எந்த ஜல்லிக்கட்டு இல்லாத அதிசயம் இங்க நடந்துகிட்டு இருப்போம். உங்க வீரத்தை நேரடியாக பார்க்கிறோம். சும்மா களத்திலே அப்புறம் பண்ண என்னப்பா?
அப்போ மைக்கு இன்னொரு மைக் கொடுங்க, மைக் இன்னொரு மைக் தாங்க.